கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 54 முதல் 58 வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக திருமுழுக்கு பெற்று கடவுளின் பிள்ளைகள் கிறிஸ்தவர்களாக வாழ்கின்றவர்கள் வாழ்விலே செய்கின்ற மிகப்பெரிய ஒரு தவறை சுட்டிக்காட்டி மனம் திருந்த இறைவன் அழைக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்துல ஆண்டவராகிய கிறிஸ்து தனது சொந்த ஊராகிய எருசலேமுக்கு வந்து தொழுகை கூடத்திலே கற்பிக்கின்றார். அவரது ஞானத்தை கண்டு அங்கிருந்தவர்கள், இவர் தச்சனின் மகன் அல்லவா, மரியாளின் மகன் அல்லவா, இவருடைய சகோதரரும் சகோதரிகளும் நம்ம கூட இருக்கிறாங்களே, இவருக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது என்று கேள்வி கேட்டு அவருடைய குல பின்னணி, குடும்ப பின்னணி, அவருடைய தொழில் இவற்றை ஆராய்கிறார்கள். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை என்ன? இவருக்கு இந்த ஞானம் எங்கிருந்து? ஞானத்தோடு கற்பித்த அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இந்த போதிக்கிறதுக்கு இந்த ஞானம் யார் கொடுத்தது, இவர் இப்படி இல்லை, இவர் குடும்பம் இப்படி இல்லை, இவன் இப்படி இல்லை என்று விமர்சிக்க தொடங்கிய அந்த கூட்டம் இன்றும் அதே கூட்டங்கள் இருக்கின்றன. ஆண்டுடைய ஊழியன் அவருடைய வார்த்தையிலே ஆண்டுடைய ஆசீர் இருக்கிறதா, தூய ஆவியான செயல்பாடு இருக்கிறதா என்று யோசிக்க மாட்டார்கள். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை இறை வார்த்தைகளிலே எரேமியாவுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். நான் சொல்லுவதை சென்று இஸ்ராயேல் மக்களுக்கு சொல். என்ன சொன்னார் ஆண்டவர் கூறிய வார்த்தை? நீங்கள் என் கட்டளைக்கு செவி சாய்க்காமலும் கடைபிடிக்காமலும் இருந்தால் இந்த உலகத்திலே உங்களை சாபக்குறியாக மாற்றுவேன் என்று சொல்லி எரேமியாவுக்கு கட்டளை கொடுக்கிறார். எரேமியா அந்த வார்த்தை அப்படியே சென்று சொல்லுகிறார். அதுதான் ஒரு ஊழியனுடைய கடமை. ஆண்டவர் ஆவியின் வழியாக கூறச் சொல்லுவற்றை கூட்டவும் குறைக்கவும் இல்லாமல் அப்படியே சொல்வதுதான் ஊழியனுடைய கடமை. அவ்வாறு சொல்லும் பொழுது ஆலயத்திற்குள்ளேயே அவரை சூழ்ந்து அவரை கொல்ல முயல்கின்றனர். இரண்டு வாசகத்திலும் பாருங்க, ஆண்டவரை பற்றி, அவர் குலத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வதும் தொழுகை கூடத்தில் தான். இங்கு எரேமியாவை கொல்ல நினைப்பதும் தொழுகை கூடத்தில் தான், ஆலயத்தில் தான். அப்படின்னு என்ன சொல்ல வருகிறார்? எங்கு நாங்கள் ஊழியர்கள், நாங்கள் விசுவாசிகள், நாங்கள் அபிஷேகம் பெற்றவர்கள் என்று கூறி ஒரு கூட்டம் சேர்கிறதோ, சுய அறிவினால் உலக ஞானத்தினால் சேர்கிறவர்கள் ஒரு ஊழியனை சக ஊழியனுக்கு என்ன சொல்லுவார்கள் என்பதுதான்.
என்னை விட இவன் உயர்ந்தவனா, இவனுக்கு எங்கிருந்து ஞானம் வந்தது, இவன் இப்படி இல்லை, இவன் இப்படி இல்லை, இவன் குடும்பம் இப்படி இல்லை, இவன் இப்படிப்பட்டவன் இல்லை என்று ஆண்டவரின் வல்லமையையும் தூய ஆவியின் வழிநடத்துதலையும் உணராமல் அவர்கள் பிறரை தரம் தாழ்த்துவதிலும் அவன் வாழ்க்கையை அழிப்பதிலும் முற்படுகிறார்கள். இரண்டும் நடந்தது ஆலயத்தில். இன்றும் அதே கூட்டங்கள். அன்பானவர்களே, அவ்வாறு கூறுபவர்களை முதலில் பார்க்கணும். அன்று பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவருடைய கற்றல்களை கடைபிடித்தார்கள், வாழ்விலே செயலாற்றவில்லை. இந்த பரிசேய கூட்டம் இன்றும் ஆண்டவரை நாங்கள் போற்றுகிறோம், துதிக்கிறோம், அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், வல்லமையோடு இருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் வாழ்க்கையை பாருங்க. அவர் வீட்டிலே கணவன் குடிகார கணவனாய் இருப்பான், மனைவி பிள்ளை என்ற உறவு இல்லாமல் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பான், அதை பற்றி கவலை இல்லாதவனாயிருப்பான். தன் குடும்பத்திலே தனது மகளின் குடும்பம் துண்டு துண்டாக பிரிந்து கிடக்கும், அதை இணைத்து வைக்க எந்த முயற்சியும் செய்யாமல் பிறருக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள். இன்னொரு பக்கத்துல பணத்தினால் மக்களை ஏமாற்றி வஞ்சனை செய்து அந்த பணத்திலே குடும்பத்தை நடத்துகிறவனாயிருப்பான். இவ்வாறுதான் இன்றைய போலி போதகர்கள், பரிசேயர்கள் நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள். கவனமாக இருக்கணும். எனவே அழைக்கப்பட்ட நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக இருக்கணும். தரம் பிரித்து பார்ப்பது நமது வேலை இல்லை. இப்போ காய்கறி கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, வெண்டைக்காய், சுரைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் வாங்கும்போது இது நாடார் தோட்டத்தில் உள்ளதா, செட்டியார் தோட்டத்தில் உள்ளதா என்ன பார்க்கிறோம். இது இந்து தோட்டத்தில் விளைஞ்சதா, கிறிஸ்டின் தோட்டத்தில் விளைஞ்சதா, முஸ்லீம் தோட்டத்தில் விளைஞ்சதுன்னா பார்க்கிறோம். எல்லாவற்றையும் வாங்கி அழகாக சமைத்து சுவையார உண்ணுகிறோம். பஸ்ல பிரயாணம் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிறது என் ஜாதியா என் மதமா என்ன பார்க்கிறோம். இடித்து பிடித்து நெருக்கி கொண்டு நிற்கிறோமே. அப்பொழுது ஜாதியும் மதமும் எங்கே போனது? ஆனால் உறவு என்று வரும் பொழுது, நட்புறவு என்று வரும் பொழுது, இவன் ஏன் ஜாதி இல்லை, இவன் ஏன் மதம் இல்லை, இவன் அழகு இல்லை, இவன் அந்தஸ்து என்று பிரித்து பார்க்கும் என் கிறிஸ்தவ சகோதரனே சகோதரியே, நீ கிறிஸ்தவனும் அல்ல கிறிஸ்தவளும் அல்ல, அலகையின் பிள்ளைகள் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உறுதி செய்யுங்கள். ஊழியன் என்ற பெயரில ஆண்டவரின் கூட்டத்தை சிதறடிக்கிற உனக்கு ஆண்டவர் தரும் தீட்டு என்ன சொல்லுகிறார்? உன்னை உலகின் மத்தியிலே சாபத்தீடாக மாற்றுவேன். இன்று ஆண்டவர் அழைக்கின்றார், மனம் மாறுவதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில கிறிஸ்துவின் பிள்ளை என்று நாம் சொல்லும் பொழுது நம்மிலே அலகையானவன் கொண்டு வருகின்ற சாபத்தீடுகளை, சோதனைகளை, அவமானங்களை ஆண்டவர் எடுத்துக்கொள்வார் என்று பரிசுத்தத்தோடு வாழ ஒப்புக் கொடுக்க வேண்டும். கண்டதையும் கேட்டதையும் நான் தான் பரிசுத்தன், இவன் அயோக்கியன் என்று யாரையும் திட்டமிட உனக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. காரணம், ஆண்டவர் கிறிஸ்து கூட சொன்னார், யாரை நல்லவர் என்று சொல்லுகிறீர்கள், என் பரம தகப்பனை விட இந்த உலகத்தில் யாரும் நல்லவர் இல்லை என்று. அவரே அப்படி சொல்லும் பொழுது தண்டனை தீர்ப்பு கொடுக்கும் நீ யார்? உன்னிலே உள்ள அழுக்குகள் களிம்புகளை நீக்க ஒப்புக்கொள். தரம் பார்க்காதே, ஜாதி பார்க்காதே, சமயம் பார்க்காதே. மன்னிக்க கற்றுக்கொள், ஏற்றுக்கொள். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அன்பு சகோதரனை சகோதரியே, இன்றைய நற்செய்தி கூறுவது இதுதான். ஆண்டவருடைய வார்த்தையை நல்ல தகப்பனாக, நல்ல தாயாக, நல்ல சகோதரனாக, நல்ல சகோதரியாக, நல்ல அருட்பணியாளராக, அருட்சகோதரியாக, பொதுநிலை ஊழியனாக சொல்லும் பொழுது இந்த வார்த்தை உன்னை புடமிடட்டும். நீ அங்கு சென்று இவன் எனது ஜாதியா, எனது மதமா, எனது இனமா, பொருளாதாரத்தில் எப்படி, இவன் குணநலன் எப்படி என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. அதை கடவுள் பார்த்துக் கொள்வார். காரணம், நீயும் பாவிதான் ஆண்டவர் சமூகத்தில். எனவே இன்று பணக்காரன் பரிசுத்தன், பணக்காரன் முதலிடம் என்று ஆகிவிட்டது, திருச்சபையிலும் சரி, சபை கூட்டங்களிலும் சரி. ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் எளிய மனதோர் பேறு பெற்றோர், அவர்கள்தான் ஆண்டவரின் அரசை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எனவே ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த ஜெபிப்போம். வழிநடத்தும் வல்லமையுள்ள தகப்பனே, இறை வார்த்தை வழியாக எங்களுக்கு கற்றுத்தருகின்ற சத்தியங்களை எங்கள் வாழ்விலே கைக்கொண்டு உமது பிள்ளைகளாக நீர் படைத்த எல்லா பிள்ளைகளும் எனது சகோதரன் சகோதரி என்ற முறையில ஏற்றத்தாழ்வின்றி, ஜாதி சமயமின்றி, பொருளாதார வேற்றுமையின்றி எல்லோரையும் அன்பு செய்ய, யாரையும் தண்டனை தீர்ப்பிடாமல் மன்னித்து ஏற்றுக்கொள்ள ஆசீர் தர வேண்டும் என்று உங்கள் தாய் மரியாள் வழியாக துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, இறைவனின் பிள்ளைகள் ஒரே கிண்ணத்தில் பருகி ஒரே அப்பத்தில் உண்ணும் நான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், தந்தையாம் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகள். எனவே ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.